இந்த ஆடியோ ஃபங்க்ஷன்களாக வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே மற்றும் இவ்வளாக வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் ஐயா தமிழிமணியன் மற்றும் அண்ணன் தங்கபச்சன் மற்றும் அண்ணன் சமுத்திரக்கணி உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம் ஏற்கனவே வீரபாகனை நிறைய பேர் பேசிட்டார் இப்போ நம்ம வாழ்த்து வண்டியை கட்டத்தில் கண்டன் உங்களுக்கு தேவையான கண்டன் நிறைய கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அண்ணன் வீரபாகன வந்து எனக்கு வந்து இந்த கொரோனா டைமில் தெரியும் வேல்ராஜன்னு சொல்லிட்டு பாலிமரில் இருக்கார் அண்ணன் வேல்ராஜன் அவரோட அவர் மூலமாக தான் எனக்கு அறிமுகம் அறிமுகமான கொஞ்ச நாள் என்னமோ நெருக்கமாக பழக ஆரம்பிச்சோம் நிறைய பேருக்கு வந்து நான் மீடியா நண்பர்கள் நிறையா பேருக்கு நான் ரெஃபர் பண்ணிவிட்டேன் அவர்கிட்ட அந்த கொரோனா டைமில் அப்போ வந்து யாருக்குமே பத்து காசு வாங்காமல் ட்ரீட்மெண்ட் பண்ணார் ஏன்னா எல்லாேருமே மீடியா பீப்பிள் நிறைய பேர் கேட்டவங்க தான் கையில் பண்ண அப்போ அஞ்சு லட்சம் நாலு லட்சம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் அஞ்சு லட்சம் நாலு லட்சம்னு பில்லு பெருசாக போட்டுக்கிட்டு இருந்துட்டேன் அப்போ நம்ம ரெஃபர் பண்ணால் யார்டையுமே பத்து காசு வாங்காமல் பண்ணார் அந்த காலகட்டத்தில் தான் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்னாரு சந்தோஷம்ண்ணே அப்படின்னே நான் நான் டேரக்ட் பண்ண போகிறேன் ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னேன் அப்புறம் மறுநாள் திரும்ப மீட் பண்ணும்போது யாருனே ஹீரோனையும் கேட்டேன் நான் நானே பண்ணுறேன் அப்படின்னாரு எனக்கு அவருடைய அந்த தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சிருந்தது அதாவது என்னென்னா ஒரு விஷயம் நம்ம ஆசைப்பட்றோம் அது நம்ம ஒன்று நம்ம அதை நிறைவேற்றுறதுக்கு நம்ம முயற்சி பண்ண இல்லை நம்மளை நிறைவேற்றிக்கிற நம்மளே முயற்சி பண்ணி முடிச்சிடணும் நான் என்ன பொறுத்த நான் வந்து அசன் டேரக்டர் தான் சினிமாவுக்கு வந்தேன் என்னால் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற எனக்கு அப்போ நான் என்ன பண்ணேன் நான் தயாரிப்பாளரை வந்ததுக்கப்புறம் நான் சரி நான் வந்தது நம்ம தயாரிப்பாளரைட்டான் அதுக்கப்புறம் நம்ம வந்தது தானே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக அவசரம்ன்ற படத்தை வந்து இயக்குனேன் அதுக்கப்புறம் கூட எனக்கு இவ்வளோ பெரிய கேப் இருந்தது அந்த படம் அந்த படம் முடித்ததுக்கப்புறம் கூட நம்ம ஒரு படம் பண்ண எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கதை வேணும் அப்படி இருந்தால் பண்ணுவோம் இல்லை வேணான்றேன் இப்போ இந்த ஜனவரிக்கு மேலே ஒரு படம் டயரக்ட் பண்ணுறேன் விரைவில் அதை பார்க்க நான் அறிவிப்பு போகிறேன் ஸோ அப்படி நம்ம விரும்புகிறத வந்து நம்ம செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வந்து அவருக்கு இருந்தது அவருக்கு அந்த ஆர்வம் இருந்தது ஸோ இந்த படத்தை வந்து அவர் தயாரித்தார் அதில் எனக்கு ரொம்ப இந்த படத்தில் பிடிச்ச விஷயம் ஏன்னா எப்போவுமே ஒரு படம் வந்து நம்ம வந்து அந்த படம் வந்து இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை இப்போ படம் பண்ணுறா ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் ஏதாவது ஒன்று நடக்கணும் அந்த படத்தினால வந்து ஒன்று கமர்ஷியல் கிட்ட அடிக்கணும் இல்லைன்னா அந்த சமூக இந்த அந்த படத்தினால வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் உருவாகணும் அப்படி இந்த படத்துல சில விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு இந்த கதை தேர்வே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதுல சமுத்திர கன்னியன்லாம் சொன்னோன்னு வந்து நடிச்சு கொடுத்துருக்காங்க சமுத்திர கணியா கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணாதான் சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காரு மற்ற நடித்த மகானா அவங்க அவங்க கதாபாத்திரத்தை சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்புறம் கா காமெடி நடிகர்லாம் அம்பானி சங்கர் நம்ம காதல் சுகுமார் சாம் அவங்களுடைய அந்த கேரக்டர்லாம் கொஞ்சம் நல்லா காமெடி நல்லாவே பண்ணியிருக்காங்க அவர் அவர் என்ன நினச்சாரோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு எனக்கு இதில் அவர் சொல்ல வந்த விஷயம் வந்து எனக்கே நான் அப்புறம் தான் அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை மானிட்டர் பண்ண ஆரம்பித்தேன் ஒவ்வொரு நம்ம சிக்னல் பார்த்தோம்னா குழந்தைகளை வச்சுட்டு பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க நிறையா பேர் எடுத்துகிட்டு இருப்பாங்க அது நம்ம நம்ம கடந்து வந்துடுவோம் நானும் கடந்து எல்லாருமே இருப்பாங்க அவங்க ஒரு குழந்தைய வச்சிருப்பாங்க ஆனால் அவங்க குழந்தையா என்னன்னு நமக்கு தெரியாது நம்ம வந்து கடந்துச்சு காசை போட்டு வந்திருப்போம் இல்லைனா வருவோம் அவ்வளவுதான் ஆனா அந்த குழந்தைகளை வச்சிருக்க யாருமே அவங்களுடைய குழந்தை கிடையாது எல்லாமே வந்து திருட்டுத்தனமா தூக்கிட்டு வந்த குழந்தைகள் தான் தூக்கிட்டு வந்து அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இது வந்து போலீஸும் கண்டுக்கல நம்மளும் யாருக்கும் நமக்கு அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இல்லை ஏதோ குழந்தைய வச்சு பிச்சை எடுக்கிறாங்க பாவம் அப்படின்னு போட்டு போகிறோம் பட் அந்த குழந்தைகள் புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவுக்கு சம்பந்தமே இருக்காது அது கதரும் அவங்க அவங்க வந்து அந்த காசு கேட்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அப்புறம்லாம் நான் அந்த பஸ் ஸ்டாண்டில் அதை பார்க்கும்போதெல்லாம் அந்த சிக்னலில் பார்க்கும்போது அந்த பயங்கர கோவம் ஒருத்தர் அந்த குழந்தைய பத்து காசு மாட்டேன் ஜன்னனை கூட ஓப்பன் பண்ண மாட்டேன் அவ்வளோ கோவம் வரும் இதை வந்து உண்மையாக வந்து இனிமேலாவது இந்த படம் வந்ததுக்கு அப்புறமாவது படம் பார்த்ததுக்கப்புறமாவது தமிழக அரசோ இல்லை இங்கே உள்ள காவல்துறையிலோ இந்த மாதிரி சிக்னல் என்ன பிச்சை எடுக்கிறாங்கன்னா வெளிநாடுகள் எல்லாம் இருக்குது குழந்தைகள் ரோட்டில் பிச்சை எடுத்தாங்கன்னா உடனே வெள்பூர் அசோசியேஷன் கூட்டு போய் அங்கே வச்சுருவாங்க ஒரு ரோட்டில் யாரும் பிச்சை வர மாட்டாங்க அப்படி எடுத்தாங்கன்னா கூட்டு போய் நேராக வெளியூர் அசோசியேஷன் ஒன்று இருக்கும் அங்கே கொண்டு போய் வச்சுருவாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு தனியாக என்னென்னா போ கையில் போட்டுக்க காலில் என்ன வேணாலும் பண்ணிக்க பட் குழந்தையில வச்சு எடுத்தாங்கன்னா இம்மீடியட்டாக கூப்பிட்டு போயிட்டு அந்த குழந்தையை படித்து அதுக்கு யாரோட குழந்தைன்னா இனிமேலாவது போலீஸ் செக் பண்ணுன்றதை என்னோட நான் நான் சொல்லிக்க வேண்டிய விஷயமா நினைக்கிறேன் ஏன்னா எனக்கு பெரிய கோரிக்கையெல்லாம் இல்லை அண்ணன் சொன்ன மாதிரி தமிழ் மொழியின் தமிழ் மொழின்னு பேசுகிறாங்க பட் தமிழ் மருத்துவத்துக்கு கண்டுகளில் இந்த மாதிரி இங்கே தமிழ் மொழியே ஜாகப்படைக்கு தான் இருக்குது தமிழ் மொழியை காப்பாற்றிக்க யாரு இல்லை அது வேறு அரசியல் அது பேசுறதுக்கான மேடை இது இல்லை ஆனால் அண்ணா சொன்ன மாதிரி சித்த மருத்துவத்தை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணியா ஏன்னா அது நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவம் அது கொரோனாலே வந்து நம்ம வந்து நம்ம அதை அனுபவப்பட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம் இதோட வேல்யூ என்னன்றதை கொரோனால கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் அவர் அப்போ வந்து நிறைய பேருக்கு ஒரு கடவுள் மாதிரி தெரிஞ்சது அவரோட பணவங்க யாருமே ஒரு டெத்து கூட கிடையாது அப்போ சித்த மருத்துவத்தோட பவர் என்னென்னு அப்போயே ஒரு ப்ரூவ் பண்ணிட்டார் ஸோ அதனால் நம்ம நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணிக்கலனா இறைவன் அதுக்கான வாய்ப்பனை அது உருவாக்குறதுக்கான ஒரு காலம் உருவாகும் அப்படி தான் நான் நம்புகிறேன் இந்த படம் வந்து அவருடைய நம்பிக்கைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும் பத்திரிகை நண்பர்கள் அவருக்கு பிற ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இறைவனுக்கு நன்றி வீரபாபு அண்ணனை பற்றி சொல்லணுன்னு நிறைய சொல்லணும் நல்ல மனுஷன் அதான் திடீர்னு ஒரு நாள் சுப்ரமணிய சிவா எனக்கு ஃபோன் பண்ணார் அண்ணா இந்த மாதிரி வீரபாபு சார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு அண்ணா படம் மட்டும் பண்ண வேணான்னு சொல்லுங்கண்ணே அவருக்கு நிறைய வேலை இருக்குது இந்த பக்கம் வந்தாருன்னா அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது படம் பண்ண வேணான்னு சொல்லுங்கள் முடிஞ்சால் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னா இல்லைண்ணா பண்ணி பண்ணி முடிச்சுட்டார் அப்படின்னா இப்போ ஒரே ஒரு ஒரு நாள் நீங்கள் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத கேட்குறாரு அப்படின்னு சரி பண்ணி முடிச்சிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாதா வாங்க போகலாம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது எத்தனை படங்கள் அந்த கஷ்டத்துக்குள்ளே இவரும் வந்து விழுந்துடக்கூடாது அப்படின் தான் போராடினோம் ஆனால் எடுத்து முடிச்சுட்டார் படம் பார்த்தோம் அற்புதமாக பண்ணியிருக்காரு என்கிட்ட அந்த ஷூட் டைமில் இந்த படத்தோட கதையை சொன்னார் எனக்கு ரொம்ப ரொம்ப நெழுந்துட்டேன் அதாவது தாயின் தகப்பனும் வேலைக்கு போகிறாங்க ஒரு குழந்தைய வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு அம்மா இவங்க எத்தனை மணிக்கு வருவாங்க அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரியும் அந்த நேரத்து வரைக்கும் அந்த குழந்தைய பிச்சை எடுக்கிறதுக்கு அனுப்புது ஒரு நாள் அந்த குழந்தையின் தகப்பனே காரில் இருக்கும்போது ரோடில் ஒரு சிக்னலில் பார்க்குறான் என்னடா அம்மா குழந்தமாக இருக்கேன்னு சொல்லி பார்க்குறான் அவனுக்கான அதிர்ச்சி ஏன்னா நம்ம எல்லாருமே கால ஓட்டத்தில் வேலை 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 எதாவது செய்வோம் அதை சம்பாதிப்போம் அதை சம்பாதிப்போம்னு ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனால் வீட்டுக்குள்ளே வேறு ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கணேன் இப்படி இந்த பிச்சை எடுக்கக்கூடிய குழந்தைகள் நம்ம நண்பர்களோட குழந்தைகளாகவும் இருக்கலாம் நம்ம குழந்தைகளாகவும் இருக்கலாம் அப்படின்னாரு அண்ணா சுரேஷன் சொன்ன மாதிரி மெரன் இங்கேயும் சரி ஹைதராபாட்லேயும் சரி ரோடுகளில் குழந்தைய வச்சுட்டு இருக்கவங்கள பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும் அந்த விஷயம் சொன்னதுக்கு பிறகு யாரோட குழந்த இந்த குழந்தையின் பெற்றோர்கள் எங்கே இருக்காங்க அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்களுக்கு இது தெரியுமா இப்படி பல கேள்விகள் எனக்குள்ள ஒரு நல்ல விஷயத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவரே நடித்து அவரே இயக்கி அந்த முதல் படம் எடுக்க வரும்போது பல திருகள் வேலைகள்லாம் நடக்கும்ல இதெல்லாம் தாண்டி மனுஷன் போராடி அவர் காசை கொஞ்சம் போட்டு அவர் சம்பாரித்த காசை போட்டு அப்புறம் வட்டிக்கு வாங்கி அதையும் போட்டு இப்போ வந்து ஒரு இசை வெளியீடு அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிது அண்ணன் கவலைப்படாதீங்க நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் உங்கள் கூட இருப்பார் வாழ்த்துக்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எனக்கு இந்த ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சுரங்கத்து மண்ணை அடிச்சிட்டாங்க சுரங்கத்து அடிச்சிட்டு அப்புறம் ஏன்னா ஷர்ட் இல்லாமல் நிற்கணும் அடித்ததுக்கப்புறம் எனக்கு என்னென்னா அந்த மண்ணுக்கான ரியாக்ஷன் வந்து எந்த மருத்துவராலையுமே அதை கண்டுபிடிக்க முடியல அந்த மண் என் மேலே அடித்ததுலேருந்தே எனக்கு வந்து பயங்கர ஸ்கின் அலர்ஜி எந்த மருத்துவராலையும் அந்த ம நானும் எத்தனையோ மருத்துவர்களை சந்திக்கிறேன் அதுக்கப்புறம் என் நண்பன் மூர்த்தி சொன்னாங்க வா நம்மால் இருக்கார்ல வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அங்கே என்ன ஒன்றுமே இல்லைண்ணா அண்ணே இது இதுதான் இது ஒன்றுமே இல்லைண்ணே ஏதாவது சொல்லுவாங்க பயமுறுத்துவாங்க அது ஒன்றுமே கிடையாதுண்ணே நீங்கள் போங்க இதை செய்வோம் அதை செய்வோம் அதை செய்வோம் சரியாயிடும் அப்படின்னாலும் சரியாயிடுச்சு அவ்வளோ பெரிய வித்தக்காரர் இந்த கோவிட் டைமில் அவர் செஞ்ச சேவைக்கு வந்து அண்ணன் சொன்ன மாதிரி கடவுளே இறங்கி வந்து செஞ்ச மாதிரி தான் இருந்தது அவ்வளோ செஞ்சிருக்கார் இந்த சமூகத்திற்கு இந்த சமூகத்துக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறாரு அவர் செஞ்சதுக்கு இந்த சமூகம் அவருக்கு திருப்பி கொடுக்கணும் அதுதான் ரொம்ப நியாயமும் கூட கண்டிப்பாக நல்லதே நடக்கும் நான் இறைவன் வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி சகோ அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் பத்திரக்கோட்டை தந்த படைப்பாளியவர் உச்சரிக்கும் வார்த்தைகளில் எல்லாம் உலக திரைப்படக்கலையை கற்றுணர்ந்த அனுபவம் முறையான ஒளி ஓவியம் கற்றுத் தேர்ந்த ஒரு ரசனையாளன் மோகமுள் தொடங்கி காதல் காதல்கோட்டை கள்ளழகர் பாண்டவர் பூமி பாரதி என்று படம் பிடித்து நம்மில் இடம் பிடித்தார் பள்ளிக்கூடம் ஒன்பது ரூபாய் நோட்டு என்று நம் மனதை களவாடிய பொழுதுகள் பல கருமேகங்கள் கடைகின்றன இன்றும் காட்சிகள் நம் மனதில் வந்து போகின்றன இயக்குனர் தயாரிப்பாளர் ஒளிப்பதிவாளர் எழுத்தாளர் ஒளி ஓவியர் நடிகர் திரு தங்கர் பச்சான் அவர்களை தமிழால் வரவேற்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அரங்கேறது எதுக்காகனா படம் வந்து மக்களுக்கு தெரியணும் தெரியறது மாத்திரமில்லை இந்த படம் வந்து எல்லாரும் பார்க்கணும் அதுக்காகத்தான் ஆனால் எல்லா படத்துக்குமே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது எல்லா படத்தையும் மக்கள் கொண்டாடுறது கொண்டாடுறதில்லை ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர் மாமனிதர் அவர் இந்த திரைத்துறைக்குள்ளே வரணுமா அப்படிங்கிற நினைச்சல நான் ஒரு ஆள் காரணம் அவரை போன்ற ஆளுமைகள் ஒரு வல்லுநர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம் சித்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள் அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும் குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அறிய அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு பிறகு நான் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னார் எனக்கு அங்கேயே இறங்கி வந்துடலாமான்னு தோணுச்சு எனக்கு ஏன்னா அவர் எப்படி காப்பாற்றுறது எனக்கு தெரியல என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால் அதாவது இந்த திரைப்படக்கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது ஆனால் அந்த கலை இன்று அப்படி இருக்கிறதா அதுதான் கேள்வி அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தார்கள் இதை ஒரு வெறும் வணிகமாக வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது அதனால் அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்கே வேலை இல்லை இவர் சிறந்த படங்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்குறாங்க அதுதான் அங்கே பிரச்சனை நல்ல படம் பாருங்கன்னாலே ஸோ கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான் அதாவது இந்த படம் பார்க்கவே கூடாதுங்கிற படத்தை தேடி பிடிச்சி பார்க்குறதுல முதன்மையானவர்கள் தமிழர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ எந்த படம் நம்மளுடைய மனத்தை சிதைக்குமோ எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவாக இருக்குமோ அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல இந்த ஊடகமும் கூட அதெல்லாம் எல்லாமே இப்போ வந்து இங்கே வந்து சிக்கலாக இருக்குது ஒரு நாலந்து நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நடிகர்களுக்காக மட்டுமே தமிழ் சினிமா இந்த துறை எங்கே கிட்டிரு இதுக்குள்ளிருந்து முடக்கறத்தான்னு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல நாங்களாம் பேசிட்டு போயிடுவோம் நாங்களாம் பேசிட்டு போய்டுவோம் அவ்வளோதான் செய்ய முடியும் இந்த படத்தில் இந்த நொடி இந்த ப இந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எவ்வளோ பணம் செலவாகிருக்கும் அந்த பணத்தை அவர் எப்படி ஈட்டியிருப்பார் ஒரு தமிழ் மரபு மருத்துவத்தின் மூலமாக ஒரு சித்த மருத்துவர் எப்படி அந்த ஊதியத்தை பெற்றிருக்க முடியும் அப்போ ஒரு திரைப்படத்துக்கு எவ்வளோ செலவாயிருக்கும் அவர் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் செய்திருக்கார் அதுதான் சமூகத்தனி சொன்னார் இந்த சமூகம் திருப்பி அவருக்கு என்ன செய்யப்போகுது அவர் வந்து கெஞ்சலாம் மாட்டார் இந்த படத்தை பாருங்கள் எப்படியாவது என் காசு வரணும் அவருக்கு அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமை இல்லை வரணும் ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்கா அதெல்லாம் இருக்காது எந்த படத்தை பார்க்கடாதுன்னு சொல்கிறோமோ அந்த படத்தை போய் பார்ப்பான் அது எப்படி மோசமாக இருக்குன்னு பார்க்குறதுக்காக இந்த வருத்தத்துக்குரிய ஒரு இதுதான் இந்த இந்த திரை அண்ணன் மணி அண்ணன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தமிழர் மணி அண்ணன்கிட்ட இந்த தான் என்னுடைய நான் எடுத்த முதல் காட்சி நான் வந்து பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு என்னுடைய மலைச்சாரலுங்கிற படத்தை இப்போலாம் படம் எடுக்கும்போதே பார்த்துட்றாங்கல்ல டிஜிட்டல் கேமராவில் அப்போ வந்து அந்த படத்தை எடுத்து அதை இங்கே பகுப்பு கூட்டத்தில் போட்டு அதை கொண்டு வந்து அதை பிறகு அப்போ தான் என்ன இருக்குன்னே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இடம் இது இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஆளுமைகள் எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள் எவ்வளோ பெரிய படைப்புகள்லாம் உருவாக்குன்னு ஒரு இடம் நிச்சயமாக சொல்லுவேன் இந்த படம் இந்த மக்களை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய இந்த மண்ணை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு படம் அதுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தரப்போகிறீங்கன்னு எனக்கு தெரியல ஏன்னா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் இப்போல்லாம் நாங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க ஒரு கொலையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்முடைய மக்களை கொண்டு வந்துட்டாங்க எவன் ஐம்பது கொலை எடுக்கிறானோ அவனுக்கு தான் அதிக சம்பளம் யார் நடிக்கிறவனுக்கும் அவனுக்கு அதான் சம்பளம் அதை இயக்கிறவனுக்கும் அவளுக்கு தான் சம்பளம் இது கொலைக்காரர்கள்ன்ற கத்தி வச்சு கொலை பண்ணுறவன் மட்டும் இல்லை அப்படிப்பட்ட காட்சி நடிக்கிறவனும் கொலைகாரன் அந்த படத்தை உருவாக்கணும் கொலைகாரன் அதை பார்க்குறவனும் கொலைகாரன் ரொம்ப வருத்தத்துக்குரியதுங்க அது என்னென்னா சினி சினிமா வந்து ஒரு கலை அது ஒரு சினிமா ஒருத்தனை மாற்றிடும் அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும் ஆனால் அந்த கலையை வச்சிக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம் ஜெயகந்தன் சொல்கிற மாதிரி தான் நாஞ்சனடன்னு சொல்லுவார் ஒரு வாழை வச்சுக்கிட்டு நம்ம வந்து இது தாடியை இருக்கோம் அது வந்து போரிடக்கூடிய ஒரு வாழ் திரைப்படக்கலை கலை அதை வச்சுக்கிட்டு மயிரை வயிற்சிக்கிட்டுருக்கோம் நம்ம மிக ஒரு முக்கியமான ஆள் அவர் எனக்கு தெரிஞ்சு வீரபாபு போன்ற ஒரு ஒரு மனிதர் ஒரு மருத்துவர் இந்த தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை மிக முக்கியமானவர் அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை ஒருத்தர் வந்து சொல்லுவாரா நான் இதை செஞ்சுருக்கேன் அதை செஞ்சுருக்கேன் அது யார் சொல்லுவான் ஒரு வியாபாரி சொல்லுவான் அவர் சொல்ல மாட்டார் உயிர் தாங்க ஒரு மனிதனுக்கு முக்கியம் உயிர் போகுதுன்றப்ப ஓடி வந்து எங்கே உயரம் மருத்துவர்கிட்ட நான் என்னுடைய பத்திரக்கோட்டை கிராமத்தில் நான் இருக்கிறப்ப நான் வந்து எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்தேன் அப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஒன்று இப்போ பண்டூட்டிக்கு போவோம் இல்லை கடலூருக்கு போவோம் இல்லை பாண்டிச்சேரிக்கு போவோம் மருத்துவரில் பார்க்குறோன்னா இப்போ எங்கள் ஊர்லேயே வந்துச்சு எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிற கடை எதுன்னு நினைக்கிறீங்க மருந்து கடையும் குடிக்கிற தான் ஏன் இவ்வளோ கடை தேவைப்பட்டது ஏன் அதுக்கு முன்னாடி இல்லை நம்மளாம் நீட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம் நீட்டை ஒழிக்கணும்னு மருந்து கடை வேணான்னு ஒழிக்கணும் நோய் நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழி பாருங்கடான்னா நோய் வந்த பிறகு அதை சரி பண்ணுற டாக்டர் உருவாக்குறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ் உணவு நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே இலை பட்டைகள் என்ன சொல்கிறது வேறுகள் அனைத்துமே மருந்து அதையெல்லாம் நம்ம ஒழித்து தள்ளிட்டோம் அயோத்தியாசர் பெறால் ஒரு சித்த மருத்துவ ஒரு ஒரு எழுநூறு கோடியில் தாம்பரத்தில் வந்த பிறகு தான் இது வந்து இந்தியாவுக்கு தெரிய தெரிய வந்தது அது தான் அதுக்கான அங்கீகாரமே வந்துச்சு ஒரு பெரிய ஆள் எனக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின சைதத்து சைமெண்ணாக நான் மறக்கவே மாட்டேன் அவர் ஒரு முக்கியமான ஒருத்தர் எதுக்காக வரேன்னா இந்த மே இந்த இடத்துல நிறைய பேர் தமிழ் மக்களுடைய பணத்தை பிடுங்குறதுக்காக மட்டுமே படங்களுக்கு வந்திருப்பாங்க அவர் வந்திருக்கிறது வந்து வேறு காரியம் அவர் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார் அதில் நிறை குறைகள் இருக்கலாம் மருத்துவத்தில் அவர் சிறப்பாக செய்ய முடியும் ஆனால் அவர் கையில் இருக்கிற அந்த கருத்தை என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஆதங்கத்தில் ஒரு ஒரு திரைக்கலையை படைச்சிருக்கார் அதனுடைய குறைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை எடுத்துக்கணுங்கிறத நான் என்னுடைய மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளாக நான் கருதுகிறேன் செஞ்சு இதை நீங்கள் பாருங்கள் உலகத்தில் எங்கேயுமே உலகத்தில் எங்கேயுமே ஒரு திரைப்படத்துக்குள்ள வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இல்லவே இல்லை திரைப்படத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நாடு வந்து ஃப்ரான்ஸு நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அங்கே சினிமா எப்படி பார்க்குறான்னு நான் இப்போ அண்மையில் முழு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் போயிட்டு வந்தேன் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் எல்லாரையும் பார்க்குறேன் ஒரு சினிமாவை வெறும் ஒரு கொள்ளடிக்கிற ஒரு தொழிலாக மட்டுமே வச்சுக்கிட்டு மக்கள் என்னானாலும் பரவாயில்லன்னு சி சிந்திச்சிட்டே இருக்கிற ஒரு கூட்டம் அங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கு அது பெரிய குற்றம் இல்லையா அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா குழந்தைகள் அதை பார்க்குறாங்க அதுதான் பெரிய குடும்பம் அது நம்மளாம் எதை பற்றியோ க கவலைப்படுறோம் நமக்கு எல்லோரும் குழந்தைகள் வரப்போகுது நம்மளாம் பாதுகாப்பாக வாழறதா உணர்கிறோம் நம்மளாம் ஒரு நடந்து போனால் ஒரு எறும்பு மிதிச்சிட்டா எடுத்து விட்டுட்டு போவோம் அப்படிப்பட்ட அந்த மனித மனம் இன்றைக்கி என்னவா இருக்குது துடிது விடிச்சு சாவுட்றான் கையை வெட்டுறான் தலையை வெட்டுறான் அதை வெட்டுறான் கை தட்டுறான் இப்போ அந்த அளவுக்கு ஆக்கிறது யார் நம்ம கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டம் அது இதெல்லாம் யாரும் அரசியலை சொல்லித்தருவாங்களா சிந்திக்க சொல்லி ஒரு படைப்பு தான் செய்யும் ஒரு எழுத்து செய்யும் ஒரு திரைக்கலை செய்யும் ஒரு இசை செய்யும் அது ஒரு ஓவியம் செய்யும் ஒரு சிற்பம் செய்யும் கலைகள்னா என்னென்ன நமக்கு தெரியாத அதான பிரச்சனை ஒரு ஒரு அவருடைய எண்ணம் என்ன அவருடைய காரில் நான் வந்தேன் வீட்டுக்கு வந்தார் எனக்கு உட முடியல எனக்கு ரெண்டு நாளாக உட முடியல வந்தார் ஆனால் நீங்கள் கட்டாயம் வந்தாகணுன்னார் என்னால் குழி கூட முடியல இல்லைன்னா நீங்கள் எதுவுமே முக்கியம் இல்லை நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னாரு அது அவருடைய மனசு எனக்கு தெரியும் ஏன்னா இன்றைக்கி தொடங்கியிருக்கார் வெளியீடு ஜனவரி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கார் எங்கேயோ ஒரு திரையரங்கில் ஒரு காலை காட்சி போடுவாங்க ஓ நம்ம வீரபாபு ஐயா படம் எடுத்திருக்காரு இதை பார்க்கலான்னு போவோம் இல்லைங்க உங்கள் காட்சி இல்லைங்க வேற படத்தை போட்டாச்சுங்கன்னு சொல்லுவாங்க அப்புறம் இது இதுதான் நடக்குது இதுதான் நடந்துக்கிட்டே இருக்குது நீங்கள் வெறும் பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும் பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும் காட்டுங்க அத்தனை நாள் மூடி வைங்க தேட்டரை அப்போ என்ன நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாதுங்க அதெல்லாம் இப்போ இல்லை எங்கேயுமே படம் எடுத்த என் படம் எங்கே ஓடுதுன்னு எனக்கே தெரியாது எந்த காட்சி ஓடுது என்ன எதுவுமே தெரியாது இந்த இந்த ஒரு கணினி உலகத்தில் அப்படி ஒரு ஒரு மர்மமாக இதை இருக்காங்க இதுக்குள்ளே வராரு எவ்வளோ செலவாக இருக்கும் இது வீரபாபு ஆ குறைச்சி சொல்கிறார் ரெண்டு கோடியெலாம் படம் எடுக்க முடியாது எடுக்க முடியாது மூணு கோடியாக ஆகிருக்கும் அந்த மூணு கோடியை இந்த மனிதன் பா எப்படி அந்த அந்த வருவாய் எப்படி ஈட்டியிருப்பார் எனக்கு அந்த கவலைதாங்க ஏன்னா அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க மிக எளிய குடும்பம் நான் வீட்டுக்கெல்லாம் போவேன் உணவருந்துவேன் அதுதான் எனக்கு பெருங்கவலையாகவே இருக்குது இங்கே வந்ததுலேருந்து பெருங்கவலையாக அது தான் அவருடைய கடமையை அவர் செய்துட்டார் அவருக்கு திருப்பி தர வேண்டியது தமிழருடைய கடமை நன்றி